நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் முப்பத்து நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சியில் முப்பத்து நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் அங்கு அவலாஞ்சியில் முப்பத்து நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் சிவசாமி இணைகிறார். சிவசாமி, நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிவு இருந்தது, அங்கு எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு, மேலதிக விவரங்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் எச்சரித்த நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களாகவே மிக கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக நீர்பிடிப்பு பகுதிகளாக கருதக்கூடிய அப்பர் பவானி மற்றும் அவலாஞ்சி பகுதிகளில் தான் அதிகமான மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல கூடலூர், பந்தலூர் பகுதிகளிலும் இடைவிடாது இரவும் பகலுமாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்று நேற்றைய தினம் அவலாஞ்சி பகுதியில் முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு டிகிரி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் முப்பத்தி முப்பத்தி மூணு அதாவது முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக அப்பர் பவானி பகுதியில் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. தேவாலாவில் பதினஞ்சு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழையும், பாடந்துறையில் பத்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழையும், குந்தாவில் பத்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழையும், ஓவேலியில் ஒன்பது ஒன்பது புள்ளி ஓவேலி மற்றும் கூடலூரில் ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. அதே போல எவரால்ட் பகுதியில் பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும், சேரங்கோட்டில் பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. நேற்று காலை முதலே இரவு வரை மழை பெய்த நிலையில் இன்று காலை சற்று மழை மழை குறைந்திருக்கிறது. இருப்பினும் மழை பொழிவானது இருக்கும் என்ற எச்சரிக்கை விடுத்திருப்பதனால் அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையின் அளவு என்பது வழக்கத்து வழக்கமாகவே பெய்து வருகிறது.
மழை பொழிவு விவரங்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.